இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே கள்ளப்போதனை. கள்ளப்போதனைன்னு சொல்லிட்டா எல்லாரும் நாம் நினைக்கிற மாதிரி நேரடியாக இவர் கள்ளப்போதகர், இவர் வசனத்தை தவறாய் பேசுகிறார், பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நாம் செயல்பட முடியாது. அவர்கள் மறைந்திருந்து அவர்களே வஞ்சிக்கப்பட்டது தெரியாமல் நம்மையும் சேர்த்து வஞ்சித்து கொண்டிருப்பார்கள். எப்பொழுதுமே வேதவசனம் சொல்லுகிறது, கள்ளப்போதகர்கள் அநேகர். நல்லா தெரிஞ்சுக்குங்க, அநேகர் அப்படிங்கிற வார்த்தை vedhagamam த்தில் முக்கியமாக புதிய ஏற்பாட்டில் பல இடங்களிலே வரும். அதுவும் யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கும் என்று சொன்னால் கள்ளப்போதகர்களை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கும். வெகு சிலர் கள்ளப்போதகர்கள் என்று சொல்லவில்லை. ரெண்டாவது, கேட்டுக்கு போகிற வாசல் விசாலமாக இருக்குது, அதில் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆகமத்தில் கள்ள போதகங்கள் அநேகமாகத்தான் இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய சபைகள் எல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஏதோ 50-50 அப்படின்னு இருக்காது. 50% சரியாக போதிப்பாங்க, 50% தப்பாக இருப்பாங்க, கிடையவே கிடையாது. 70% தவறாக இருக்கும், 30% சரியாக இருப்பாங்க. ஸோ அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப கள்ள போதகர்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பதிவுகளை விழிப்புணர்வாக போட்டுக்கொண்டே இருக்கிறோம். நீங்கள் நம்ம சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சேனலில் என்னென்ன விஷயங்களை நாம் பேசி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். கள்ள போதகர்களிடத்தில் இருக்கக்கூடியதான 6 ஒற்றுமைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். கள்ள போதகர்களிடத்தில் இருக்கக்கூடியதான ஒற்றுமை நம்பர் 1, தசம பாகம். எல்லா கள்ள போதகர்களும் வித்தியாச வித்தியாசமான கள்ள போதனைகளை கொடுத்தாலும் இவர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்றுபட்டு விடுவார்கள். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டைத், தசம பாகம். பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தின் கீழாக கொடுக்கப்பட்ட சட்டத்திட்ட பிரமாணத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படக்கூடியதான அந்த தசமபாக முறைமையை எடுத்துக்கொண்டு வந்து சபையில புதிய உடன்படிக்கைக்கு கீழாக வைத்து நீங்கள் தசமபாகம் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதை கண்டிப்பாய் போதிப்பார்கள். எல்லா கள்ளப்போதகர்களும் பார்த்தீங்கன்னா இந்த தசமபாகம் அப்படிங்கிறத தங்களுடைய சபையில கட்டாயமாய் வைத்திருப்பார்கள். திரும்ப திரும்ப அதை குறித்து போதித்து கொண்டே இருப்பாங்க. நாம் சொல்லுகிறது என்ன, நாம் சபையில காணிக்கையை பற்றியோ ஊழியர்களுக்கு கொடுப்பதை பற்றியோ வேண்டாம் என்று ஒருபோதும் சொன்னதில்லை. ஒருவேளை நீங்கள் ஒரு பழக்கத்தின் அடிப்படையில் 10ல் ஒரு பாகத்தை எடுத்து கொடுக்கறதுனால ஒரு பெரிய குற்றம் என்றும் நான் சொல்லுவது இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியின் ஏவுதலின்படி முழுசையும் கொடுக்க சொன்னாலும் சரி, 50% கொடுக்க சொன்னாலும் சரி, எல்லாமே பரிசுத்தாவியின் ஏவுதலின்படி அவனவன் தன்னுடைய மனதிலே நியமித்தபடி உற்சாகமாய் கொடுக்கக்கூடிய ஒன்றைத்தான் புதிய உடன்படிக்கை நமக்கு போதிக்கிறது. அதுவும் இவருக்கு தான் கொடுக்கணும், இந்த இடத்துல கொடுக்கணும், இந்த சபைக்கு கொடுக்கணும், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு யாருக்கு கொடுக்க சொல்லுகிறாரோ, அல்லது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம சபையிலே இவ்வளவு தேவைகள் இருக்குது, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஸோ நம்ம சபைக்கு இதை தர வேண்டும், நம்ம ஊழியருக்கு இதை தர வேண்டும், அல்லது என்ன செய்யறது, எங்கள் சபை ரொம்ப பணக்கார சபை, நாங்கள் பக்கத்தில் யாருக்கு வேணாலும் உதவி செய்ய முடியும், இந்த சுதந்திரத்தையும் ஆவியானவருடைய ஏவுதலையும் நாம் அறிந்து நாம் தர வேண்டும். இதை எந்த போதகரும் போதிக்க மாட்டாங்க. கள்ள போதகர் எல்லாரிடத்திலுமே இந்த தசமபாகம் அப்படிங்கிற ஒரு போதனை கண்டிப்பாக இருக்கும். நம்பர் 2, மாதம் மாதம் வருட வருடம் வாக்குத்தத்தம் கொடுக்கக்கூடிய ஒன்றை எல்லா கள்ள போதகர்களும் ஒற்றுமையாக அதை செயல்முறைப்படுத்துவார்கள். vedhagamத்தில் இப்படிப்பட்ட ஒரு முறைமையே கிடையாது. தயவு செய்து வரலாற்றை எடுத்து பாருங்கள். எந்த மிஷினரிமார்களோ, கர்த்தருக்காக உயிரை கொடுத்த எந்த பரிசுத்தவான்களோ, பிரசங்கியார்களோ இதுவரைக்கும் வசனத்தை நம்ம இடத்துல கொண்டு வந்து சேர்த்த எல்லா பாஸ்டர்ஸ், அதாவது நான் சொல்லுகிறேன் ஒரு 1950க்கு முன்னாடி, இப்போ இந்த வாக்குத்தத்தம் அப்படிங்கிற ஒரு 10-30 வருஷத்துல கள்ள போதகர்கள் கண்டுபிடித்த ஒரு கயமத்தனம். தேவன் என்றைக்குமே ஒரு குறிப்பிட்ட வசனத்தை எடுத்துக்கொண்டு இது இந்த மாதத்துக்கு, இது உனக்கு, இது இவருக்குன்னு பேசவே மாட்டார். அப்படி ஒருவேளை தேவன் தன் சபைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாருன்னா உலகம் முழுவதும் இருக்கிற சபைக்கு எல்லாத்துக்கும் அதே வாக்குத்தத்தத்தை தானே கொடுக்கணும். முதல்ல அந்த வாக்குத்தத்தம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு கொடுக்கறதுங்கிறதே ஒரு பயங்கரமான ஆபத்து. அது ஒரு சாத்தானுடைய போதனை. எல்லா கள்ள போதகர்களிடத்திலும் இது இருக்கும். உங்க சபை போதகர் எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருக்கார் பிரதர், ஆனா வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, மற்றதுலாம் அவர் கரெக்டா இருக்கிறாருன்னா அவரும் மற்ற போதகர்களுடைய ஃபார்முலாவை ஃபாலோ பண்றவர். அவர் தனித்துவமாய் கர்த்தருக்காக நிற்கிறவர் இல்லை. அவங்க அப்படிலாம் சொல்றதுனால கூட்டம் அங்க போகுது, அப்ப நம்மளும் அதை என்ன பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லி இப்ப அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. நாளைக்கு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவார். ஸோ அவர் கள்ள போதகத்தில் விழ ஆரம்பித்து விட்டார். யாரெல்லாம் மாசம் வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்களோ, வருஷம் வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்களோ, தைரியமா போய் கேளுங்க. அப்ப இந்த வசனம் வந்து இந்த வருஷத்துக்கு செல்லுபடி ஆகாதான்னு கேளுங்க. ஆமா செல்லுபடி ஆகும்னு சொன்னா அப்ப இதை எதுக்கு இன்னைக்கு தனித்துவமா கொடுக்குறீங்கன்னு கேளுங்க. அப்படிப்பட்ட சபைகள்ல ஒரு நொடி பொழுது கூட நீங்கள்லாம் இருக்கக்கூடாது, தப்பிச்சு ஓடிருங்க. அப்பதான் அவங்க திருந்துவாங்க. உங்க போதகர்கள் திருந்துவதற்காக அதை நான் சொல்லுகிறேன், சரிங்களா? சரி, கள்ள போதகர்களிடத்தில் இருக்கக்கூடியதான ஒற்றுமை number 3, no proper Bible study. சரியாக வேதத்தில் இருக்கிற எல்லா புத்தகங்களையும் அவர்கள் உங்களுக்கு கற்றுத்தர மாட்டாங்க. என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமாம், தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறார், நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் நீ ரொம்ப தரித்திருக்கணும்பா, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை நீ பிரசங்கம் பண்ணணும்பா, அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கும் பொழுது இவர்கள் பெரும்பாலும் மேக்சிமம் தங்களுடைய சபையில் இருக்கிற எல்லா பிரசங்கங்களும் பார்த்தீங்கன்னா வெறும் சொற்பொழிவை போல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் கீழே கிட்டத்தட்ட 10 வருஷமா அதை குறித்து மட்டுமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அதை குறித்து மட்டும்தான் பேசுவாங்க. நீங்க வாழ்நாள் முழுவதும் கிரமமாக பிலிப்பியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன எழுதினாரு, முழு லெட்டர், அந்த நிருபம் என்ன சொல்லுது சொல்லித்தர மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதாவது மேக்சிமம் கள்ளப்போதகர்கள் பெரும்பாலும் பைபிள் ஸ்டடி அப்படிங்கிற ஒன்று எடுத்தாங்கன்னு சொன்னால் பைபிள் ஸ்டடி இருக்காது. பைபிள் ஸ்டடின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே பெரும்பாலும் இந்த ஆசீர்வாத வசனங்கள் தான் இருக்கும். சரிங்களா? So no proper Bible teaching. இது கள்ளப்போதகர்களிடத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையாக நாம் பார்க்க முடியும். சரி, நம்பர் 4, கிருபையின் போதனை என்று சொல்லிக் கொள்ளுவார்கள். அதாவது தேவன் எந்த நிர்பந்தமும் இல்லாமல் நம்மை அபரிமிதமாய் நேசிக்கிறார். நீங்க தேவனை பிரியப்படுத்தணும்னா நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், நீங்கள் பரிசுத்தமா வாழ்ந்தாதான் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், நான் நீதியா நடந்தாதான் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார்னு நீங்க நினைச்சீங்கனாலே நீங்க பிரமாணத்துவ போதனையாளர்கள் அப்படின்னு சொல்லி எல்லா கள்ள போதகர்களும் இதுல அப்படியே ஒற்றுமையா வருவாங்க. மேக்சிமம் சொல்லுகிறேன். ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஆண்டவருக்கு நீங்க விதைச்சாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். கான்ட்ரடிக்ஷன், முரண்பாடு. மற்றதுலாம் நீங்க அதை செஞ்சாதான் இது ஆண்டவர் கொடுப்பாரு அப்படின்னு நீங்க நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லுகிற இவர்கள், ஏன் கிருபையின் போதனை என்று சொல்லுகிறவர்கள், இந்த கொடுக்கல் அப்படிங்கிற இடத்துல வந்தா மட்டும் நீ ஆசீர்வதிக்கப்படணும்னா நீ கண்டிப்பா விதைச்சாகணும், அப்படி விதைக்கலைன்னா ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டாருன்னு ஒரு பிரமாணத்துவ வாழ்க்கையை கொண்டு வந்து வைப்பாங்க. இது அவர்களுக்குள்ளாகவே முரண்படுகிறார்கள். ஆனா ஒருபோதும் நீ நீதியா நடந்தேனா உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நீ பரிசுத்தமா வாழ்ந்தேனா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்ல மாட்டாங்க. பணம் கொடுத்தால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆனால் உண்மையிலே கிருபையின் போதனை என்ன? கர்த்தர் உலக பிரகாரமா என்னை ஆசீர்வதிக்கிறாரோ அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக என்ன ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாவே நான் இப்போ வரைக்கும் இருக்கிறேனோ, எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிவேன், நான் வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் சரி, எல்லா நேரத்திலும் நான் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்வேன் என்கிற அந்த போதனையை இவர்கள் தரமாட்டார்கள். விதைத்தால் உனக்கு காசு கிடைக்கும். இது கள்ள போதகர்களிடத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை. நம்பர் 5, ஆடம்பரம். மேக்சிமம் கள்ளப்போதகர்கள் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. எதன் மூலமாக? நீங்கள் கொடுக்கக்கூடிய தசம பாகம், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த விதைக்குதல் எல்லாவற்றின் மூலமாக கள்ளப்போதகர்கள் 99% ஆடம்பரமாக இருப்பார்கள். எல்லா விதத்திலும் இவர்கள் காணிக்கையின் அடிப்படையில் மட்டுமே ஆடம்பரமாக இருப்பாங்க. பல இடங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பல இடங்களில் சம்பாதித்து எல்லா விதத்திலும் இவர்கள் சொந்தமாக எனக்கு ஃப்ளைட்டு வேணும், ஜெட்டு வேணும், அதாவது ஆடம்பரம் என்று சொல்லுவது அவங்க சபையில் சாதாரண நபர்கள் இருக்கிறதை விட மிகப்பெரிய நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆடம்பரமான நிலைமையில மட்டுமே இருந்து கொண்டிருப்பாங்க. இது கள்ள போதர்களிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒற்றுமையாக நாம் பார்க்க முடியும். இல்லை பிரதர், எங்கள் பிரதர்லாம் இப்போ தான் வந்திருக்கிறார் ஊழியத்துக்கு, ரொம்ப அவர் இதாக இருக்கிறாரு, அவரெல்லாம் வந்து இப்படி இல்லை, அந்த இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் கள்ள போதகத்தில் வந்திருக்கிறாங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? பணத்துக்காக தான், வேற எதற்காகவும் கிடையாது, அதை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய பிரசங்கத்தை வைத்து நீங்கள் அவர்களை அறிந்து கொள்ளுங்கள். சரி, கடைசியாக நம்பர் 6, எல்லா கள்ளப்போதகர்களிடத்திலையும் ஒரு ஒற்றுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கண்டிப்பாக அந்நிய பாஷை பேசுவாங்க. நான் அந்நிய பாஷைக்கு எதிரானவன் அல்ல. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த அந்நிய பாஷையை நான் அங்கீகரிக்கக்கூடியவன். பலமுறை என்னுடைய வீடியோக்கள் அதை நான் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறேன். நீங்கள் உங்கள் மனதில் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, வேத வசனத்தை பற்றி எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் படுமோசமான கள்ளப்போதனையாளர் பேசக்கூடிய அந்நிய பாஷையானாலும் சரி, நீங்கள் நினைக்கக்கூடிய இவர் கர்த்தருடைய நல்ல போதகர் பிரதர் இவர் பேசுகிற அந்நிய பாஷையாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரே மாதிரி இருப்பாங்க. கர்த்தர் எப்படி தருகிறார்? இந்த மோசமான கள்ள போதகனுக்கும் அதே அந்நிய பாஷை, இங்கேயும் அதே அந்நிய பாஷையா? இல்லை பிரதர், அது மட்டும் சாத்தான் கொடுத்துட்டான், இது நல்ல பாஷை. அப்படியா? நான் ரெக்கார்ட் பண்ணி ஒரு கள்ள போதகர் பேசின ஒரு அந்நிய பாஷையை எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் யார் நல்ல போதகர்னு நினைக்கிறீங்களோ அவர்கிட்டயே போட்டு காமிங்க. இது உண்மையிலே நல்ல மனுஷன் பேசின அந்நிய பாஷையா, இல்லை மோசமான ஆள் பேசி கள்ள போதகர் பேசி இருக்கிற அந்நிய பாஷையா? நீங்கள் போட்டு அவரை கண்டுபிடிக்க வச்சிருங்க பார்க்கலாம். பொய் புரட்டு, தைரியமாக நான் அதை சொல்லுவேன். வேதத்தில் சொல்லப்பட்ட அந்நிய பாஷை என்பது வேறு, ஆனால் இன்றைக்கு கள்ளப்போதகர்கள் எல்லாரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு அந்நிய பாஷை என்பது வேறு. இவங்க எல்லார்கிட்டையும் அது ஒற்றுமையாக அது மட்டும் கரெக்டாக செயல்பட்டு கொண்டிருக்கும். டாக்டரின் வைஸ் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒருவர் ஒருவர் என்ன வேணாலும் தாக்கிக் கொள்ளலாம். இவர் அவர் இந்த கள்ள போதர்களுக்குள்ளேயே பிரச்சனை இருந்தாலும் சரி, இவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறது எதுல? இந்த அந்நிய பாஷை, அற்புதங்கள், அடையாளங்கள், இந்த மாதிரியான ஜனங்களை எளிதாக விழத்தள்ளக்கூடிய எல்லாவற்றிலும் இவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஒற்றுமையாக இருப்பாங்க. ப்ளீஸ் எச்சரிக்கையாக இருங்க. அப்போ இதெல்லாம் இல்லையா பிரதர்? என்றைக்குமே ஒரு மனிதனுடைய தகுதியை அல்லது தரத்தை அறிந்து கொள்ள, அவர் தேவனிடத்திலிருந்து தான் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற, அவர் பேசுகிற அந்நிய பாஷையை வச்சோ அவர் செய்கிற அற்புதம் அடையாளங்களை வைத்தோ நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதிருங்கள். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வரங்களினால் அல்ல கனிகளினாலே அறிந்து கொள்ளுங்கள். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக சாத்தான் மிகப்பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வான். அநேக அந்தி கிறிஸ்துக்களுடைய ஆவிக்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனை எளிதாக விழத்தள்ள வேண்டும் என்று சொன்னால் இது மாதிரியான அமானுஷ்ய கற்பனைக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்களை வைத்துத்தான் ஜனங்களை அவன் ஏமாற்றி கொண்டிருக்கிறான். So you have to be very careful. வசனத்தின் அடிப்படையில் சீர்தூக்கி பாருங்க. மொத்தம் 6 குறிப்புகளை நாம் தியானித்திருக்கிறோம். இதுதான் இவங்க இருக்கிற மிகப்பெரிய ஒற்றுமை. ஸோ பிரியமானவர்களே, எச்சரிக்கையாக இருங்க. இது மாதிரியான கள்ள போதகர்களிடத்திலிருந்து விலகி இருங்க. அவங்களை அங்கீகரிக்காதீங்க. அவர்களை எந்த விதத்திலும் சப்போர்ட் பண்ணாதீங்க. எதற்காக சொல்லுகிறோம்? அவங்க மனம் திரும்பணுங்கிறதுக்காக. அவங்க நீங்கள் அதை சப்போர்ட் பண்ணலன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக திருந்திடுவாங்க. நாம் மீண்டும் மீண்டும் அங்கேயே இருக்கிறதுனால தான் இவங்க வளர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இது கிறிஸ்தவத்திற்கு ஒரு புற்றுநோயை போல. இவங்க நாளடைவில் ஒட்டுமொத்த கிறிஸ்டியானிட்டியும் இப்படியே மாற்றிடுவாங்க. எந்த அளவுக்கு இப்போ மாறி இருக்கு பார்த்தீங்களா? நல்ல ஊழியர்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கிறாங்க. வாக்குத்தத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் சபையில் நிறைய சபையில் இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை, ஆனால் இப்போ எங்கள் போதகர் இப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு பிரதர்னு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்கேருந்து அவங்க இதை கற்றுக்கிட்டாங்க யோசிங்க. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அரிப்பிளவையை போல பரவி கொண்டே இருக்கிறது. விசுவாசிகளே, நீங்களும் நானும் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டும்தான் இதை நாம் தவிர்க்க முடியும். ஸோ கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபத்திலும் மற்ற எல்லாவற்றிலும் உறுதியாக இருந்து இது போன்ற கள்ள போதகர்களை நாம் என்ன செய்வோம்? எதிர்த்து நிற்போம். தேவநாமம் மகிமைப்படுவதாக. Thank you. God bless you.